அடுத்து நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா பஞ்சமுகி ஆஞ்சநேயர் கோயில் தாங்க. இங்கேயும் ராகவேந்திர சுவாமிகள் தவம் செய்ததாகவும் அப்பா அவருக்கு ஆஞ்சநேயர் பஞ்சமுகத்தோட காட்சி கொடுத்ததா சொல்கிறாங்க. ஏன் எப்போ பாரு ஆஞ்சநேயரோடவே ராகவேந்திரா ட்ராவல் பண்ணுறாருன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியா சொல்கிறேன் கேளுங்களேன். அவர் வந்து எப்பவுமே ராமர் லக்ஷ்மண் சீதாவோட ஆஞ்சநேயர் சிலை வச்சு தான் எப்பவுமே கும்பிடுவார். அந்த அவர் எப்போ எங்கே ஊருக்கு ட்ராவல் பண்ணாலும் அந்த சிலையை கொண்டு போவார். அந்த சிலைக்கு காலையில் குளிச்சுட்டு சுவாமி கும்பிட்றது அவருடைய வழக்கம் இல்லையா? அவர் ராமர் எங்கே இருப்பாரோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருப்பார் இல்லைங்களா? அதனால அவர் ராமரோட குருராயர் ராமரை கும்பிட்றதுனால ஆஞ்சநேய சுவாமி அவருக்கு காட்சி கொடுத்ததா நான் நினைக்கிறேங்க. மகாலட்சுமி இங்கே காட்சி கொடுத்ததா சொல்கிறாங்க. டைம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்மளை வந்து வாய்ஸ் அவுட் கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு டிவி டூர் பிளானர்ஸ்லேருந்து ஒரு 12 மணிக்கு செக் அவுட் பண்ணிவிடுங்கன்ட்டு நாங்கள் கால் பண்ணி டைம் கேட்டிருக்கோம். நாங்கள் வரத்துக்குன்னு ஒரு 15 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா ஆகும்னு. பரவாயில்ல வாங்க, வந்த பிறகு நிதானமாக செக் அவுட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம போயிட்டு இப்போ ரூமை செக் அவுட் பண்ணிட்டு லஞ்ச் சாப்பிட்ணுங்க.
இதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா செக் அவுட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்து நம்ம கர்நாடகாவில் இருக்கிற அம்பி அப்படின்ற இடத்துக்கு தான் போக போகிறோங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு ஆந்திர பிரதேஷ் பார்டரில் நம்ம இருக்கிறோம், அடுத்து கர்நாடகா பார்டரும் கிட்டவே இருக்குன்ட்டு. அம்பின்ற இடத்துல இன்னும் சூப்பரான பிளேசஸ்லாம் பார்த்தோம். அதெல்லாம் நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதுக்கு நீங்கள் மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. Thanks for வாட்சிங். பாய்.